அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா வெஜ் ரைஸ் தாங்க செய்ய போகிறேன். மழை பெஞ்சு கிளைமேட்டு நல்லா சூப்பராக இருக்குது. இந்த சமயத்தில் நீங்கள் இந்த மாதிரி வெஜ் ரைஸ்லாம் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அருமையாக இருக்குங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அப்படியே நம்ம சேனல் மும்தாஜ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேருங்க. இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சுருக்கேங்க. ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு இருக்குங்க. இது ஒரு 1/4 கப்பு நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். அதோடய நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நம்ம இது ரெண்டையும் சேர்த்து நீங்கள் செய்யும்போது நல்லா அருமையாக இருக்கும் உங்கள் டேஸ்ட்டு. நல்ல ஹீட்டானதும் நான் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டிருக்கேன். எல்லாத்துலையும் ஒரு ரெண்டு ரெண்டு போட்டுக்கோங்க. அது நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா புரிஞ்சதும் நம்ம வந்து ஒரு 6 வெங்காயம் இருக்கும், மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு 6 தக்காளி அதே மாதிரியே ரெண்டையும் போட்டு நான் வந்து வெங்காயம் தக்காளியை வதக்கிட்டு இருக்கேங்க. பிகினர்ஸ் கூட ஈஸியாக இந்த ரைஸை நீங்கள் வந்து செஞ்சிடலாம். டேஸ்ட் வந்து அருமையாக இருக்கும். நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். லாஸ்ட்டாக நான் வந்து ஒரு தேங்காய் பால் தான் லாஸ்ட் டைமில் தான் நான் வந்து சேர்க்க போகிறேன். அது எந்த சமயத்தில் சேர்க்குறதுன்றதை நான் வந்து லாஸ்ட்டாக சொல்கிறேன் உங்களுக்கு. வெங்காயம் தக்காளி நல்ல ஒரு 50% வதங்கினதும் ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கிட்டு இருக்கேன். அதே நல்ல ஒரு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கிடலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா மேலே தெளிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நீங்கள் வதக்கிட்டு இப்போ மசாலா எல்லாம் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் மல்லி மிளகாலாம் சேர்த்து அரைச்சத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு அந்த வெங்காயம் தக்காளியோட மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதுக்கு வந்து நான் வந்து புதினா சட்னியும் முட்டை வேக வச்சு வெங்காயம் தக்காளி போட்டு மசாலா பொரித்து வச்சுருக்கேங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட்டும் இருக்கும். இப்போ வந்து கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு எல்லாமே நான் வந்து அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகாய் கீரி போட்டுடலாம். ஃபைனலாக மல்லி புதினா கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. வெஜிடபிள் தான் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி காரமும் நீங்கள் அதிகமாக இல்லாத நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ இந்த சமயத்தில் நம்ம சேர்க்க வேண்டிய தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு சேர் அளவுக்கு நான் வந்து அரிசி எடுத்துருக்கேங்க. இது ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் வந்து மெஷர்மெண்ட் கரெக்டாக சொல்லிகிட்ருக்கேன். 1க்கு 2 2 அளவுக்கு தண்ணி ஊற்றணும். நான் வந்து 2 அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு அரை அளவு வந்து நான் வந்து தேங்காய் பால் லாஸ்ட்டாக ஊற்ற போகிறேன். கொஞ்சமாக நம்ம வந்து உப்பு சேர்த்து திட்டமான அளவுக்கு நான் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் உப்பு சேர்த்து நம்ம வந்து மூடி வச்சிடலாம். உப்பு நீங்கள் வந்து பதம் பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்க வேண்டியதாங்க. நல்லா தண்ணி கொதிச்சதும் நான் வந்து ஊற வச்சிருந்தா ரைஸ் எடுத்து நான் வந்து சேர்த்துற போகிறேன். நான் வந்து பொன்னி ரைஸில் தான் செஞ்சுட்டுருக்கேன். நீங்கள் வந்து பாஸ்மதி ரைஸில் வேணாலும் நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். இந்த தண்ணி எல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணி நல்லா வெந்து வரட்டும். நான் மிக்ஸ் பண்ணி விட்டு எப்படியும் ஒரு எனக்கு வந்து 1/4 மணி நேரமாக தான் ஆச்சுங்க. மூடி நான் வந்து சிம்பிளை வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ எப்படி வந்திருக்குன்றதை நம்ம வந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லாவும் வெந்து வந்திருக்கு. உங்களுக்கு கொஞ்சம் அரிசி பதமாக இருக்கும் இந்த சமயத்தில். தண்ணி இன்னும் கொஞ்சமும் இருக்குங்க. நல்லா இதை அப்சர்வ் பண்ணி வந்தால் தான் நமக்கு வந்து டேஸ்ட்டும் நல்லா அருமையாக இருக்கும். நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இந்த சமயத்தில் தான் நான் வந்து தேங்காய் பால் சேர்க்க போகிறேங்க. கெட்டியாக ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து நான் வந்து பால் வந்து கெட்டியாக எடுத்து வச்சுருந்தேன். நீங்கள் இந்த அளவுக்கு ஒரு சேர் அரிசிக்கு நீங்கள் வந்து அரை மூடி தேங்காய் வந்து பால் ஊற்றுனீங்களா, இந்த சமயத்தில் நீங்கள் வந்து ஊற்றுங்க. டேஸ்ட் வந்து அருமையாக இருக்கும்.
மொத்தமாக நான் வந்து ஒரு 2.25 அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேங்க. 1க்கு 2.25 அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். 2 அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒரு கால் அளவுக்கு நான் வந்து தேங்காய் பால் சேர்த்துருக்கேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நான் வந்து திரும்ப மூடி வச்சு நம்ம வந்து பார்க்கலாம். சான்ஸே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ தூரம் அருமையான டேஸ்ட்டில் இருக்கும் அந்த புதினா சட்னி உருலாம். நீங்கள் வந்து இந்த ரைஸ் சோறு தொட்டு சாப்பிடும்போது பாருங்கள், எல்லா தண்ணியும் நல்லா அப்சர்வ் பண்ணிடுச்சிங்க. மதிய சமயத்தில் லஞ்சுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி கிளைமேட்லலாம் சொல்லவே தேவையில்லை, இன்னும் கொடுங்க கொடுங்கன்னு கேட்டு சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் வந்து நமக்கு அருமையாக இருக்கும். பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது பாருங்கள். சூடாக எடுத்து இது எந்த ஒரு பொருளுமே சூடாக சாப்பிடும்போது அவ்வளவு சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, ஒரு அருமையான டேஸ்ட்டில் நான் வந்து வெஜ் ரைஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஒரு மதியம் லஞ்ச் டைமுக்கு நீங்கள் இந்த மாதிரி குழம்பு வைக்க உங்களுக்கு கொஞ்சம் போர் அடிச்சுதுன்னா நீங்கள் வந்து வெஜிடபிள்லாம் சேர்த்து இந்த மாதிரி ரைஸ் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பாருங்க, பார்க்கும்போதே அந்த வெஜிடபிள்ஸோடு சேர்த்து சாப்பிடணும் போல் இருக்குது இல்லையா? இந்த புதினா சட்னியோடு நாங்கள் வந்து இன்றைக்கி முட்டை வேக வச்சு வெங்காயம் தக்காளி போட்டு மசாலா போட்டு பொரிச்சிருக்கேங்க. அதுக்கும் ரெண்டுக்கும் அருமையாக இருந்தது காம்பினேஷனு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.